ஆப்ஷன் மேஜிக்கல் சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். ஜனவரி 14/1/2025 Pre open market report. நான் SEBI ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது பயிற்சிக்கான உள்ள வீடியோ. எந்த ஒரு பரிந்துரையும் நான் வழங்குவது இல்லை. வாங்க வீடியோக்கு போகலாம். இன்னைக்கு நிஃப்டியை பார்த்து நிஃப்டி இன்னைக்கு கேப் டவுன் கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா எக்ஸிஸ்ட் நிஃப்டி வந்து கேப் அப்பில் ஒரு 120 பாயிண்ட்டுக்கு மேலே கேப் அப் காமிச்சிட்டு இருக்கு. இப்போ கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு எஸ்டர்டே ஹை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த எஸ்டர்டே ஹை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த S1 நம்மளுக்கு R1 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டு ரேஞ்சுக்குள்ள மார்க்கெட் இங்கே ஓப்பன் ஆனது அப்படின்னாலும் நம்ம ஸ்ட்ராட்டஜி இங்கே எந்த மாதிரி ரியாக்ட் ஆகுறதுக்குன்னு வாய்ப்பு இருக்குதுன்னு பார்க்கணும். அதேமாதிரி எஸ்டர்டே ஹையில் ஓப்பன் ஆகுது அப்படின்னாலும் ஒரு ரிஜெக்ஷன் ஆகிறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்குது. இப்போ மார்க்கெட்டு கேப் அப்பாக ஓப்பன் ஆகி இங்கேருந்து இப்போ 23,340 மார்க்கெட் ஓப்பன் ஆகுது அப்படின்னா மார்க்கெட்டு கீழே வந்துட்டு மேலே போகிறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்குது. இன்னைக்கு இல்லை மார்க்கெட்டு S1 நியரஸ்ட்டாக ஓப்பன் ஆகுது, R1 நியரஸ்ட்டாக ஓப்பன் ஆகுது அப்படின்னா மார்க்கெட்டு இங்கே கொஞ்சம் சைடுவே போயிட்டு ஒரு சின்ன மூமெண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேலு இந்த மாதிரி மூமெண்ட் கொடுக்கறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்குது. இன்னைக்கு பெரிய மூமெண்ட் இருக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி இந்த strike 23,400 strike market gap up ஆகிறப்ப ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆகும். இந்த ஏரியா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி 160 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், 244 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த 160 பிரேக் ஆகுனாங்க அப்படின்னா மார்க்கெட்டு மேலே கொண்டு போகிறதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகமாயிரும். இந்த 160 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இப்போ மார்க்கெட்டு இங்கேருந்து இப்போ இங்கேயே ஓப்பன் ஆகுறாங்க அப்படின்னா யாரு 23,400 புட்டு இந்த இடத்துல ஓப்பன் ஆகுறாங்க அப்படின்னா ஒரு இந்த இடத்துல போயிட்டு ரிஜெக்ஷன் ஆகிறதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கும். இந்த 244 ரிஜெக்ஷன் பாயிண்டாக இருக்கும். அங்கேருந்து கீழே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இதை செக் பண்ணி பாருங்கள் லைவ் மார்க்கெட்டில். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி எடுத்துக்குவோம். பேங்க் நிஃப்டியில் பார்த்தீங்க அப்படின்னா கேப் அப்பில் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறப்ப இங்கேருந்து ஒரு 500 பாயிண்ட் நம்மளுக்கு ரேஞ்ச் கிடைக்கும். 400 to 500 point gap up ஆகிறதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் இருக்கும். 48,000லேருந்து 48,400ல் ஓப்பன் ஆகுது அப்படின்னா இங்கே ஒரு சைடு வேவாக போயிட்டு மார்க்கெட்டு இந்த இடத்துல ஓப்பன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓப்பனுக்கு கீழே ஓப்பனுக்கு மேலேயான்னு பார்க்கணும். சப்போஸ் இந்த இடத்துல சைடு வே போயிட்டு ஒரு டவுன் ஃபால் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த இடத்துல இருந்து ஒன் டே ரேஞ்ச் ஒரு லோ கொடுக்குறாங்க அப்படின்னா இங்கேருந்து ஒன் டே ரேஞ்ச் வந்து நம்மளுக்கு 500 பாயிண்ட் வந்து ஆவரேஜாக கொடுத்துட்டு இருக்காங்க. இது இன்னைக்கு நடக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கும். இந்த ரேஞ்ச் இந்த மாதிரி சினாரியோ அமைஞ்சது அப்படின்னா இப்போ மார்க்கெட்டு 48,500ல மார்க்கெட் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த இடத்துல ஓப்பனுக்கு மேலே கொஞ்சம் சைடுவே போயிட்டு ஒரு டவுன் ஃபால் கொடுக்குறாங்க அப்படின்னா மார்க்கெட்டு இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துட்டு இங்கேருந்து ஒரு லோலேருந்து ஒரு 500 பாயிண்ட் வந்து ஆவரேஜாக கொடுக்கறதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கும். இதை செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இதோட ஸ்ட்ரைக் 48,900 புட்டு. மார்க்கெட்டு கேப் அப் ஆகுறப்ப புட் ஆப்ஷன் கேப் டவுன் ஆகணும். இந்த 850 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த ஸ்ட்ரைக்குக்கு. இந்த 850 சப்போர்ட் எடுத்துட்டு மேலே போகுது அப்படின்னா இந்த ஸ்ட்ரைக்கு 1028 லட்சம் போகிறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்கும். அங்கேருந்து ஒரு டவுன்ஃபால் கொடுக்குறாங்க அப்படின்னா மார்க்கெட்டு இந்த 850 உடச்சிருச்சு அப்படின்னா இந்த ஸ்ட்ரைக் இந்த 850 உடச்சிருச்சு அப்படின்னா மார்க்கெட்டு அங்கே இங்கேருந்து ஒரு அப் மூமெண்ட்டுக்கு தயாராகிரும். ஒரு 1000 பாயிண்ட் கூட கொடுக்கறதுக்கான ப்ராபபிலிட்டி இன்னைக்கு இருக்கும். கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. இந்த ஸ்ட்ரைக்குக்கு இந்த ஏரியாலாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து சென்செக்ஸ். சென்செக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 76,500 இன்னைக்கு மார்க்கெட்டு 76,330ல் க்ளோசிங் ஆயிருக்கு. நேற்றோட க்ளோசிங்கு. இன்னைக்கு ஓப்பன் ஆகிறப்போ ஒரு 400 to 500 இந்த 6/1ல் மார்க்கெட் ஓப்பன் ஆகுது அப்படின்னா இந்த இடத்துல சைடுவே போயிட்டு இந்த 76,500 வர்றப்ப இந்த இடத்துல இங்கிருந்து ஒரு ரிவர்ஸ் ஆகிறதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி போகிறதுக்கான ப்ராபபிலிட்டி தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது என்னுடைய ஆய்வு மட்டுமே. உங்களுடைய இந்த இடத்துக்குலாம் வந்ததுன்னா நீங்கள் உங்களோட ஸ்ட்ராட்டஜி வந்து அப்ளை பண்ணி பாருங்க. ஓகேங்களா? இந்த இடத்துக்கு வந்தது அப்படின்னா மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு இந்த இடத்துக்கு இப்படி வந்துட்டு இந்த லோல இருந்து நம்மளுக்கு ஒரு 500 பாயிண்ட் வந்து ஆவரேஜாக ஒன் டே ரேஞ்ச் வந்து 500 பாயிண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இது கொடுக்கறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்கு. இன்னைக்கு சென்செக்ஸ்ல எக்ஸ்பைரி இருக்கு. ஸோ ஓடிஎம் வந்து ஓடிஎம் ஆப்ஷன்னா ஆப்ஷன் பையர் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஓடிஎம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் கொடுத்து வாங்கிடாதீங்க. அவங்களுக்குன்னு ஓடிஎம் இன்னைக்கு ஓடிஎம் நம்மளுக்கு இம்பாக்ட் இருக்கும். ஓடிஎம் வந்து இம்பாக்ட் இருக்கிறப்ப இப்போ மார்க்கெட் இந்த இடத்துல ஓப்பன் ஆகுது அப்படின்னா R1ல ஓப்பன் ஆகுது அப்படின்னா மார்க்கெட் இங்கேருந்து சைடு ஆகிட்டு இது இப்போதைக்கு இது ஏடிஎம்மாக இருக்குது. இது வந்து நம்மளுக்கு ஐடிஎம்மாக இருக்குது. 76,500 கால் வந்து ஐடிஎம்மாக இருக்குது. ஒருவேளை இந்த 76,500க்கு கீழே வந்ததுன்னா இது ஓடிஎம் ஆயிரும். ஓடிஎம் ஆயிட்டு திருப்பி ஐடிஎம்ஆருக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த ஓடிஎம் ஐடிஎம் இருந்து ஓடிஎம் ஆகி திருப்பி ஐடிஎம் ஆகுறப்ப இந்த ரேஞ்ச் இதை வந்து நம்ம பை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். சப்போஸ் இங்கே ஒன் டே ரேஞ்ச், இங்கேருந்து ஒன் டே ரேஞ்ச் வந்து 500 பாயிண்ட் நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த 500 பாயிண்ட்டுக்குள்ளே உள்ள ஸ்ட்ரைக் வந்து நம்ம செலக்ட் பண்ணி அது எந்த சினாரியோவில் பிடிக்கணும் அப்படின்னு நீங்கள் கரெக்டாக அதை அனலைஸ் பண்ணி பிடிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு டீசெண்டான ப்ராஃபிட் சென்செக்ஸில் எக்ஸ்பைரி டேட்டில் கிடைக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்குது. இந்த 0 to hero இருக்கிறப்ப கொஞ்சம் பார்த்து ப்ளே பண்ணுறதுக்கு பாருங்கள். ஏன்னா ஓடிஎம் வந்து டிகே வந்து அதிகமாக இருக்கும். அந்த ஓடிஎம்ஸ்ல டிகே அதிகமாக இருக்கிறப்ப எந்த இடத்துக்கு வந்தால் நம்மளுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ ஓடிஎம் வந்து ஒரு 100 ரூபாய் இருக்காங்க அப்படின்னா மார்க்கெட்டு ஓப்பன் ஆகிட்டாங்க. இந்த கால் ஆப்ஷன்லாம் கேப் அப்பு ஓப்பன் ஆகிறப்ப இப்போ ஒரு நான் 20 ரூபாய் இருக்கிறவன் இன்னைக்கு ஒரு 60 ரூபா 70 ரூபா ஓப்பன் ஆகிட்டு ஒரு 100 ரூபாய் கை வச்சுட்டு கீழே விழுகிறப்ப ஒன்று இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் சப்போர்ட் எடுக்க வருவாங்க. இல்லை அப்படின்னா இங்கேருந்து 90% 20 ரூபாய்க்கு 90% வந்து நம்மளுக்கு 2 ரூபாய் வரும். 2 ரூபாய்க்கு வந்தால் இந்த கால் ஆப்ஷனை பையர் வந்து யோசிக்கலாம். இந்த கால் ஆப்ஷன் பை இந்த 2 ரூபாய்க்கு வர வச்சு வெயிட் பண்ணணும். இது என்னுடைய ஆய்வு, இது எந்த ஒரு பரிந்துரையும் கிடையாது. இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீசெண்டான ப்ராஃபிட்டு ஓடிஎம்லையும் நம்மளால எடுக்க முடியும். ஓடிஎம் இன்னைக்கு ஆக்டிவாக இருக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்குது, செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி நம்ம சென்செக்ஸ்ல வந்து 77,200 புட்டு இன்னைக்கு எடுத்திருக்கோம். 77,700 77,200 புட்டு இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 564 விட்டு கொடுக்கல அப்படின்னா மார்க்கெட்டு 76,636 தக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். இவன் வந்து இந்த 566 விட்டே கொடுக்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு எல்லாமே ஐடிஎம்க்கு எல்லாத்துக்கும் உண்மை விலை இருக்கும், ஓடிஎம்க்கு தான் எதிர்பார்ப்பு விலை இருக்கும். இன்னைக்கு இந்த ஐடிஎம்க்குலாம் இந்த 564 விட்டு கொடுக்கல அப்படின்னா இந்த ரேஞ்சை மார்க்கெட்டு இந்த ரேஞ்சுக்குள்ள தான் வச்சிருப்பாங்க அப்படின்னு யார் சொல்றாங்க அப்படின்னா இந்த ஸ்ட்ரைக் சொல்லுது. அப்ப இவன் கீழே இறங்க இறங்க நம்ம இவனை வந்து மைனஸ் ஆப்ஷனை இந்த இண்டெக்ஸை வந்து மைனஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா இதுக்குள்ள ரேஞ்சு வந்து நம்மளுக்கு கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த 564ம் இந்த 300ம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த 300லாம் உடச்சிட்டாங்க அப்படின்னா 77200 புட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? மார்க்கெட்டை மேலே கொண்டுட்டு போகிறதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கும். இவன் வந்து இந்த 564ஐயும் இந்த 300 புட்டை 300ஐயும் இந்த ஸ்ட்ரைக் வந்து உடைக்கவே கூடாது. அப்போனா நம்ம இந்த 300க்குலாம் வரப்ப எந்த ஒரு ஓடிஎம் வந்து ஆக்டிவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் தான் யோசிக்கணும். இந்த இடத்துல யோசிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு டீசெண்டான ப்ராஃபிட்டு கால் பையரும் எடுக்க முடியும், கால் செல்லர் புட் செல்லரும் நல்ல ஒரு டீசெண்டான ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ண முடியும். இதை செக் பண்ணி பாருங்க. இந்த இடத்துக்குலாம் வந்ததுன்னா இது பரிந்துரை கிடையாது. இந்த இடத்துக்கு வந்தது உங்க ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இங்க இந்த 300 இவன் தக்க வைக்கிறான் அப்படின்னா மார்க்கெட் எங்க இருக்கணும் அப்படின்னு கொஞ்சம் நீங்க தான் ஆய்வு செய்யணும். ஆய்வு செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு டீசெண்டான ப்ராஃபிட் இன்னைக்கு நம்மளுக்கு சென்செக்ஸில் கிடைக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி சான்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இன்னைக்கான திருக்குறள். வணக்கம்.